ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய முன்னேற்றத்தில் நீ மிகவும் இப்பொழுது தாழ்ந்து இருக்கிறாய். உன்னை விட பல பேர் உயர்வான இடத்தில் இருக்கிறார்கள். நீ என்ன முயற்சி செய்தாலும் உனக்கு முன்னேற்றம் வருவதற்கு தாமதமாகவே ஆகிவிடுகிறது. உன்னை கேலி செய்கிறார்கள். நீ மிகவும் அவமானத்தை சுமந்து யாரையும் தலை நிமிர்ந்து பார்க்க முடியாமல் பரிதவித்து கொண்டிருக்கிறாய். இப்படி ஒரு நிலை உனக்கு வரும் என்று நீ என்றுமே நினைத்தது இல்லை. ஆனால் உனக்கு இன்று அப்படி ஒரு நிலையும் அவமானத்தையும் சுமந்து கொண்டு நிற்கிறாய். நீ கவலைப்படாதே. உனக்கு தேற்றுவதற்கும் உன்னை பாராட்டி உனக்கான அனைத்தையும் தருவதற்கும் இந்த வாராகி இருக்கிறேன். உன் மலையே இடிந்து விழுந்தாலும் நீ கலங்காதே, பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். பயப்படாதிரு. பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். நீ கலங்கி நிற்கும் இடத்தில் உன் கையை பிடித்து கொண்டுதான் நிற்பேன். நீ அவமானப்பட்டவர்களுக்கு முன்னால் உன்னை வாழ வைத்தும் காட்டுவேன். அந்த அவமானப்பட்டவர் நியாயமில்லாமல் உன்னை அவமானப்படுத்தினால் அவருக்கு என்றாவது ஒரு நாள் இதே நிலை ஏற்படும். அதை நீ மனதில் வைத்துக்கொள். இது சாபம் என்று நினைக்காதே. இதுதான் வாழ்க்கை. ஒருவர் தேவையில்லாமல் மனக்கவலைப்படுவதற்கு இன்னொருவர் காரணமாக அமைந்தால் அது மிகவும் மோசமான ஒரு நிலையை கொண்டு வந்து சேர்க்கும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் ஒருவர் கண்ணிலிருந்து நீர் இன்னொருவரால் வந்தால் அந்த கண் நீருக்கு அவர் நிச்சயமாக பதில் சொல்லியே ஆக வேண்டும். இந்த கர்மாவானது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது தெரியாமல் உன்னுடைய மனநிலைமை புரியாமல் கேலி செய்கிறார்கள். ஏனென்றால் நீ முன்னேறாமல் இருப்பதற்கு காரணம் யாருமில்லை. ஏனென்றால் நீ உழைத்து கொண்டுதான் இருக்கிறாய். உன் உழைப்பு முன்னேற்றத்தை இன்னும் தரவில்லை. அது கர்மாவால். அதனால் நீ கவலைப்படாதே. உன்னை பாராட்ட மனமில்லாமல் தூற்றுகிறார்கள், அவ்வளவுதான். உன்னை தைரியப்படுத்தி ஊக்கப்படுத்தி உயர்த்துவது அவர்கள் வேலை. ஆனால் அதை செய்யாமல் உன்னை ஏளனப்படுத்துகிறார்கள். அவர்களுடைய கடமையிலிருந்து விலகுகிறார்கள். உன்னுடைய உறவினர்களே உன்னை உதாசீனப்படுத்தி கேலி செய்கிறார்கள். அதனால் உன்னால் அந்த அவமானங்களை மனதில் வைத்துக்கொண்டு முன்னேற முடியாமல் தவிக்கிறாய். யாராவது ஒருவராவது உன்னை ஊக்கப்படுத்தினால் உனக்கு உன்னுடைய ஊக்கத்தோடு சேர்ந்து உற்சாகமாக இருக்கும். அதை அவர்கள் மறந்துவிட்டு உன்னை கீழே தள்ளுவதிலேயே குறிக்கோளாக இருக்கிறார்கள்.
உன்னுடைய தடைகள் அனைத்தையும் தவிடு பொடியாக்கி உன் எதிர்கால முன்னேற்றத்திற்கான வழிகளை அனைத்தையும் திறந்து வைப்பேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வாரத்தில் ஒரு தினமாவது உன் இல்லத்திலேயோ அல்லது கோவிலிலேயோ எனக்கான ஒரு அகல் விளக்கு ஏற்றி வை. உன்னுடன் ஒளியாக இருந்து உன்னை வழிநடத்தி வைப்பேன். உனக்கு அது புரிகிறதா? நிச்சயமாக ஒரு விளக்கை ஏற்றி வை. உனக்கு அந்த ஒளியிலிருந்து இந்த வாராகி உன் வாழ்க்கை வெளிச்சமாக அமைவதற்கு காரணமாக இருப்பேன். என் கோயிலில் நீ விளக்கேற்றி எனக்கு வெளிச்சத்தை தந்து காக்கும் பொழுது உன்னை காப்பதற்கு 1000 விளக்கோடு நான் வந்து நிற்பேன். நீ கவலையே படாதே. உன் வாழ்க்கையில் அந்த விளக்கை ஏற்றும் பொழுதே உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டதுக்கான மனதில் சந்தோஷம் வரும். நீயே உணருவாய். அந்த ஆனந்தத்தை உன்னால் உணர முடியும். நான் உணர்த்துவேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. நீ ஒன்று புரிந்து கொள். உன்னை பாராட்டினவர்களை மறந்து விடாதே. ஆனால் உன்னை தூற்றியவர்களும் ஏளன செய்தவர்களும் கேலி செய்தவர்களையும் மறந்துவிடு. நிச்சயமாக மறந்துவிடு. அப்பொழுதுதான் நீ முன்னேறுவாய். இன்னொன்றும் நினைத்துக்கொள். எப்போதாவது உனக்கு மனதளவில் தோய்வு ஏற்பட்டால் அப்பொழுது அதை நினைத்து பார். ஏனென்றால் அந்த ஏளனத்தினால் நீ முன்னேற முடியும். ஆனால் முன்னேறும் பொழுது அவர்களை நினைத்து விடாதே. நீ என்றாவது தோய்ந்து ஒரு சோகமான ஒரு இடத்தில் நீ அமரும் பொழுது உன்னை கேலி செய்தவர்களை மனதில் கொண்டு வா. வார்த்தைகளை மனதில் கொண்டு வா. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உன் மனதில் வரும் பொழுது டக்கென்று எழுந்திருக்க தோன்றும். அப்பொழுது என்ன தோன்றும்? இன்று உழைத்தே ஆக வேண்டும், இன்று முடித்தே ஆக வேண்டும், இன்று முன்னேறியே ஆக வேண்டும், அவர்களுக்கு முன்னால் நின்றே ஆக வேண்டும். இப்படி பல எண்ணங்கள் உன் மனதில் தோன்றும். அதனால் உனக்கு என்றாவது ஒரு நாள் மனதளவில் தோய்வு ஏற்பட்டாலும் நீ பட்ட அவமானத்தை முதலில் நினைத்து பார். நீ பட்ட முன்னேற்றத்தை முதலில் நினைத்து பார்த்தால் அது முன்னேற முடியாது. ஏனென்றால் அன்று நாம் தான் முன்னேறி இருக்கிறோமே என்று அமர்ந்து விடுவாய். ஆனால் உன்னை ஏளனம் செய்தவர்களின் முகத்தை உன் முன்னே நிறுத்தி பார்த்தால் இன்னும் முன்னேற்றம் அடையும். அதனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீ நினைத்து பார்த்து முன்னேறு. மற்றபடி நீ சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் யார் செய்த ஏளனத்தையும் யார் செய்த கேலியையும் மனதில் ஏற்றுக்கொள்ளாதே. உன் வாழ்க்கை முன்னேறி கொண்டிருக்கிறது என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும். மனதில் சந்தோஷமும் உடலில் ஆரோக்கியமும் நிலைத்து இருக்கும். அதனால் உனக்கு சொல்கிறேன், அந்த ஆரோக்கியமானது உனக்கு மிக உயர்வை தரும். எப்பொழுதுமே ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருந்தால் நிச்சயமாக அவன் முன்னேறுவான் என்று அர்த்தம். ஏதாவது ஒரு இடத்தில் தோய்ந்து போகாமல் அமைதியாகவும் இருக்கும் இடம் தெரியாமலும் இருந்தால் அவன் வாழ்க்கை என்ன ஆகும் என்று அவனுக்கே தெரியாது. அப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்து விடாதே. நான் சொல்வதை கேள். நீ உற்சாகமாக இரு. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
அனைவரிடமும் கலகலப்பாக பேசு, யாரிடமும் சிரித்து பேசு. ஆனால் நீ சிந்திப்பதை என்றுமே மறந்து விடாதே. இன்னொன்று சொல்கிறேன், உனக்கு எதிரியாக இருப்பவனிடம் சிரித்து மட்டும் பேசிவிடாதே. அமைதியாக நிதானமாக பேசு. அந்த நிதானமானது அவன் என்ன நினைக்கிறான் என்பதனை புரியும். ஆனால் எப்போதும் உன்னுடைய எதிரியிடம் உண்மையை மட்டும் சொல்லிவிடாதே. நீ உன் முன்னேறுவதற்கான எந்த தடைகளும் ஏற்பட்டாலும் உன் வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி போகவில்லை என்ற வருத்தம் ஏற்படும் உனக்கு. ஆனால் நீ கவலைப்படாதே. உனக்கான தடைகள் அனைத்தையும் உடைத்து உன்னுடைய முன்னேற்றத்தை வளமாக வைப்பதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். நீ யாரிடமும் ஏன் உண்மை சொல்ல வேண்டாம் என்கிறேன் என்றால், நீயே இப்படி ஆகிறாய் என்று தேவையில்லாத திருஷ்டி ஆகும். அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கையில் தடங்கள் ஏற்படும். அதையெல்லாம் வேண்டாம். உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை பலமுறை யோசித்து நீ செயல்பட்டு முன்னேற்றத்தை அடை. அது போதும். நீ இதை சொல்லிதான் செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை. நீ உன்னை வழிமுறைகளில் பார்த்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களே புரிந்து கொள்வார்கள் நீ முன்னேறுகிறாய் என்று. அது தெரிந்தால் தெரிந்து போகட்டும். ஆனால் நீயாக சென்று நான் இப்படி செய்கிறேன் அப்படி செய்கிறேன் என்று தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு நீ அவர்களின் திருஷ்டிக்கு ஆளாகாதே. நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். நிச்சயம் பார், நான் இந்த வாராகி சொல்கிறேன், உன் வாழ்க்கை எப்படி முன்னேறுகிறது என்று பார். நீ நினைத்து நீ சந்தோஷப்பட்டு வளமாக வாழ்வதற்கும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கும் நான் உனக்கு உதவி செய்வேன். நீ ஒரு செயல் செய். எந்த காரியம் செய்தாலும் இந்த வாராகியை வணங்கிவிட்டு செய். உன்னுடைய வார்த்தைகளை பலமாக சொல்லிவிட்டு செய். நீதான் தாயே என்றால் இந்த தாய் அடுத்த நொடியே உன் முன்னால் வந்து நிற்பேன். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? மன அமைதியும் அமைதி பெற்று நிம்மதியை தேடி எங்கும் அலையாதே. ஏனென்றால் என் அருகில் அமர்ந்து நிச்சயமாக வாராகியின் மந்திரத்தை ஜெய் வாராகி என்று சொல். பிறகு நான் உன்னை தேடி வந்து விடுவேன். பிறகு ஏன் நீ கவலைப்பட வேண்டும்? சந்தோஷமாக இரு. இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.